வணக்கம் தமிழா. அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, நீ திருப்பி அடி. யாரு சொன்னா அண்ணன் எதுக்கு சொன்னார்? வன்முறைக்கு திருமா தீர்வு சொன்னார். ஐம்பது கோடி வாங்கு, ஐநூறு கோடி வாங்கு, இதுவும் யாரு சொன்னா? அண்ணன் திருமா சொன்னார். எலெக்ஷனுக்காக அண்ணன் திருமா சொன்னார். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் இணைஞ்சதை பத்தி ரெண்டு நாளா பயங்கரமா நேத்துல ரொம்ப பெரிய நியூஸா வந்து எல்லா நியூஸ் சேனல், யூடியூப் எல்லா சேனலுமே பயங்கரமா பேசப்படுகிறது. ஏன் இந்த ஒரு நபர் போயிட்டு விசிகாவில் சேர்ந்ததால இவ்வளோ பெரிய சர்ச்சை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி தான் பார்க்க போறோம். இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னால நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நம்ம அரசியல் அனைத்து அரசியல்வாதிகளும் விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த ஆதவ் அர்ஜுன் இருக்கார் பாத்தீங்களா, இவர் போய் விசிகாவில் சேர்ந்த உடனே இத்தனை பேர் பயங்கரமான பெரிய பெரிய யூடியூப் எல்லா நியூஸ் சேனலுமே போறாங்க. அதிகமா விசிகா கட்சியை பத்தியில எந்த ஒரு நியூஸ் சேனலுமே அதிகமா பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டா ஜாதி கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேச மாட்டாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் போய் சேர்ந்ததால பயங்கரமா பேசப்படுது. ஏன் இது பேசப்படுது, ஏன் இவ்வளோ விமர்சனம்? இதுக்கு முன்னால ஏன் இப்படி நடந்துச்சுன்னு ஒரு அஞ்சு பத்து நாளைக்கு முன்னால போனா திருச்சியில ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடக்குது. திமுக விசிகா மாநாடு வந்து ரொம்ப பெரிய அளவுல திமுகவே நடத்த முடியாத அளவுக்கு இவங்க அவ்வளோ பேரை கூப்பிட்டு மேக்சிமம் ஒரு அஞ்சு லட்சம் பேரை கூப்பிட்டு எங்ககிட்ட இவ்வளோ ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பயங்கரமா பிளான் பண்றாங்க. அதெல்லாம் பயங்கர, அதெல்லாம் வா சொல்லவே முடியாது. அவ்வளோ பேர் உண்மையாலுமே வந்தாங்க, அவர் ஆதரவை காட்டினாங்க. அவ்வளோ பேருமே இல்லை, விசிகாவை சார்ந்தவங்க ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி நல்லபடியா அந்த மாநாடு நடந்து முடிஞ்சுது. அந்த மாநாடு நடந்து முடிஞ்சிருந்து ஒரு ஒரு சர்ச்சை பேச்சு வருது. விசிகால வந்து இந்த மாதிரி ஒரு நபர் அஜய் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து சேர போறாருன்னு உண்மையாலுமே அவர் சேர்ந்துட்டாரு. இவர் சேர்ந்ததை பத்தி இங்க யாரும் விமர்சனம் பண்ணல, அது ஒரு கட்சி, அங்க சேரட்டும். ஆனால் அவருக்கு எடுத்த உடனே, எப்படி எடுத்த உடனே ஒரு பெரிய பதவி, இணை பொதுச் செயலாளர். இணை பொதுச் செயலாளர்னா ரொம்ப பெரிய பதவி. அண்ணன் திருமா அவர்கள் இல்லாத போது அந்த இடத்தை நிரப்பி அந்த அதிகாரம், அந்த கட்சியில் இருக்கும் அனைத்து அதிகாரிகளையும் எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு பெரிய பதவின்னு தான் சொல்ல முடியாது. அந்த பதவிக்கு வந்த உடனே, கொடுத்த உடனே எல்லாத்துக்கும் வந்து என்ன இது இவ்வளவு பெரிய கட்சி, இந்த கட்சியில ஏற்கனவே சங்கத்தமிழன் இருக்காரு, நம்ம வன்னியரசு இருக்காரு, பாலாஜி அவர்கள் இருக்காரு, ரவிக்குமார் அவர்கள் இருக்காரு, இன்னும் எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் விட்டுட்டு இவர் பணம் கொடுத்தாரா இல்லையான்னா தெரியாது. ஆனா இவருக்கு பதவி கொடுத்த உடனே இவர் பணம் தான் கொடுத்திருப்பாரு நினைச்சிட்டு பயங்கரமா அனைத்து சோசியல் மீடியாவிலும் பயங்கரமா விமர்சனம் ஏற்பட்டது. நம்மளும் விமர்சனம் தான் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த கேள்விக்கெல்லாம் உண்மையுமே நார்மலா மனுஷன் இருந்தாவே இந்த கேள்விக்கெல்லாம் இருந்தாலும் இத்தனை உடனே பின்ன வந்த உடனே சில பேர் பிஎம்டபிள்யூ கார்ல வந்த உடனே சீட்டு தூக்கி கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி உண்மையாவே அண்ணன் திருமாவளவன் மீது நம்மளுக்கு ரொம்ப பற்று இருக்குது. ஏன்னு கேட்டா பிஜேபி நேருக்கு நேரா எதிர்த்தவர் அண்ணன் திருமாவளவன். திமுகவே பிஜேபியை பார்த்து தமிழ்நாட்டில் பயப்படும் போது, ஐடி ரைட்டுக்கு பயப்படும் போது அண்ணன் திருமா அவர்கள் வந்து ரொம்ப துணிச்சலா எல்லா கேள்வியுமே அந்த கட்சியை சார்ந்தவங்க பயங்கரமா கேட்பாங்க. அதனாலேயே அந்த கட்சியின் மீது நம்மளுக்கு பற்று இருக்குது. அண்ணன் திருமாவளவன் மீது ரொம்ப மரியாதை இருக்கு. ஏன்னு கேட்டா திருமாவ விசிகா கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பெரிய பெரிய போர் நடக்கும். எப்படி சமூக வலைதளங்கள பெரிய பெரிய போரே நடக்கும். அந்த இடத்துக்கிட்ட எல்லாமே இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடி அடிமட்ட தொண்டன் இருக்கார் பாத்தீங்களா, அங்கிருந்து எல்லாமே வந்து நாம் தமிழருக்கும் விசிகாவுக்கும் பிஜேபிக்கும் விசிகாவுக்கும் நடக்கும்போது பயங்கரமான இதெல்லாம் நடக்கும். பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது எல்லா இடத்துலையுமே அடிமட்ட தொண்டனும் வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் உடனே ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனை நடத்தி கொடுத்தாங்க, உங்களுக்கு விருது வழங்கும் விழா நடத்தி கொடுத்தாரு, அந்த மாநாட்டு வந்து அவர் தான் அந்த திருச்சி மாநாட்டை வந்து பயங்கரமா டெக்கரேஷன் பண்ணி அவர் தான் கொடுத்தாரு, அது பதில் டொனேஷன் ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க கட்சிகளை நீங்க சேர்த்துட்டீங்களோன்னு எனக்கே உண்மையிலுமே சந்தேகம் தானே வருது. என்கிட்ட அவ்வளோ பெரிய பதவிக்கு வந்த உடனே உங்க கொள்கைன்னா உங்க ரீதினா உங்க கூட எத்தனை பேர் இது இருபத்தஞ்சு முப்பது வருஷமா உங்க கூடயே பெரிய பெரிய கைகள்லாம் இருக்கிறாங்க. உடனே நீங்க போஸ்டிங் கொடுத்த உடனே யாருக்கா இருந்தாலும் இந்த கேள்வி வரதான் செய்யும். அதுவும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முற்போக்கு சிந்தனையாளர், பகுத்தறிவாளர், எல்லாத்துக்கும் மேல லெனின், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இவர்களுடைய கொள்கையால் இழுக்கப்பட்டவர், பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனையை பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அதை பத்தி அந்த சித்தாந்தத்தை பத்தி அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது, ஆனால் தெரியும். அப்படியே வந்த உடனே அவ்வளவு பெரிய போஸ்டர் கொடுத்தோன்னே எல்லாத்துக்குமே மனசு கஷ்டமாகுது, இந்த நபரா இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு. ம் திமுக கிட்ட போயிட்டு நாலு தொகுதி கேட்டிருக்கீங்க, அந்த நாலு தொகுதியில ஒரு தொகுதியில இவர் நிக்க போறதா வேற வருது. அப்ப என்ன பண்ணுவாங்க சாதாரண மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, இந்த உண்மையுமே ஒரு ஐம்பது கோடி வாங்கிட்டு தான் பண்றாரோ எல்லாத்துக்கும் சந்தேகம் வருது. ஆனால் இதுக்கு முன்னால இந்த அரசியலை பத்தி பார்க்கும்பொழுது இந்த அஜய் அர்ஜுன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் உண்மையுமே ஒரு பெரிய பிளேயர். அதை பத்தி நம்மளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவர் இந்திய அளவில் பேட்மிண்டன் விளையாடி இருக்காரு, ஒலிம்பிக் இதுல பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு, இன்னும் அனுபவங்கள்லாம் இருக்கு. ஆனால் விசிகா என்ற கட்சியில் அனுபவம் மிக்கவர் அர்ஜுன், அர்ஜுனை விட அதிக அனுபவம் மிக்கவர் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு கொடுக்காததுதான் இங்க கோபம். ம் இங்க பல பேர் விமர்சனம் பண்றாங்க, ஐ ஐம்பது கோடி ஐநூறு கோடி அதெல்லாம் ஏற்கும் போது நம்ம மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்டா நம்ம நான் என்ன சொல்றது, என்னுடைய கொள்கைக்கும் அவர் கொள்கைக்கும் நிறைய ஒத்து போகணும்னு வச்சுங்களேன். எந்த விஷயத்துல இருந்தா கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு சிந்தனை, அம்பேத்கர் சிந்தனை, லெனின் சிந்தனை, இதெல்லாம் நம்மளுக்கு இந்த கடவுள் மீதெல்லாம் நம்பிக்கை. அதே மாதிரி அந்த கட்சியை நம்ம ரொம்ப பிடிக்கணும்னு வச்சுங்களேன். அதுக்காக திடீர்னு இந்த மாதிரி பண்ணணும், அந்த கட்சியில இருக்க அடிமட்ட தொண்டன் கூட நான் நினைப்பேன், அப்ப நம்ம இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு இந்த கட்சிக்காக ம் எவ்வளோ தூரம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த கட்சிக்காக அங்க நின்று அடிமட்ட தொண்டன் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான்ல, அவன் மனசு கஷ்டப்படலண்ணே. திமுகல வந்த உடனே நம்ம என்ன சொன்னோம், திமுகல வந்து ஸ்டாலின் அவர்கள் பிள்ளை உதயநிதி வந்த உடனே நம்ம விமர்சனம் பண்ணோம், இங்க பாரு குடும்ப அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அரசியலை பத்தி எதுவும் தெரியலன்னு வந்த உடனே விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்தாங்க, எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதே மாதிரிதான் நீங்களும் தப்பு பண்றீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க போய் இந்த முடிவு எடுத்தது உண்மையுமே கஷ்டமா இருக்கு. அவர் வந்து சேர்ந்திருக்கலாம், சேர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போயிருந்தா கூட இந்த பேச்சு வராது. ம் அவர் பயங்கர அவங்க அவங்க ஃபேமிலி தெரியுமா, அவங்க ஃபேமிலியில எல்லாமே பெரிய பெரிய அரசியல்வாதி எல்லாருமே ஒரு ஒரு கட்சியில் இருக்காங்க. மார்டின் அவர் மாமனார் இருக்கார் பார்த்தீங்களா, அர்ஜுனுடைய மாமனார் மார்டின் ஜிஎஸ்டி மட்டுமே, எப்படி ஜிஎஸ்டி மட்டுமே ஒரு வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி கட்டுறவர். அப்புறம் அந்த ஆளை நீங்க எடுத்தீங்கன்னா சாதாரண அடிமட்ட தொண்டன் என்ன நினைப்பான் சொல்லுங்க? உண்மையில அவன் என்ன நினைப்பான், நீங்க காசு வாங்கிட்டு தான் அவர் கட்சியில சேர்ந்துன்னு நினைக்கிறதுக்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. அந்த கட்சியில இருக்க ஒருத்தர் ஒருத்தவங்களா பாருங்க, மார்டின் லாட்ரி லாட்ரி மார்டின், அவர் பேரே லாட்ரி மார்டின் அவர்கள், அவங்க மாமனார். ஆனா இப்ப சொல்றாரு மாமனாருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு. ஆனா சம்மந்தம் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பிஜேபியில சம்மந்தப்பட்ட எல்லா கட்சியிலும், தேசிய கட்சியிலிருந்து மாநில கட்சியிலிருந்து அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தவரும் ஒரு ஒரு கட்சியில இருக்காங்க. ஏன்னு கேட்டா அந்த பணத்தை பாதுகாக்கிறது அப்படிதான் வந்திருக்காங்களோ, அதில் தான் உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுத்து திருச்சி மாநாட்டையும் விருது வழங்கும் விழாவையும் இப்ப இந்த சீட்டு கேட்க போறீங்க பார்த்தா, திமுக கிட்ட சீட்டு நாலு சீட்டு கேட்டிருக்கீங்க, மூணு தனித்து மூணு பொது தொகுதியில மூணு தனி தொகுதி ஒரு பொது தொகுதியில் நிக்க போறோம்னு இந்த ஒரு பொது தொகுதியில நிறுத்துறதுக்காக இவரை நீங்க வச்சிருக்கீங்கன்னு ஒரு ரொம்ப சிந்தனை வருதுன்னு. நீங்க ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக இருந்து இதை நீங்க எடுத்திருக்க கூடாதோ என்பதுதான் உண்மை எங்களுடைய இது. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க பயங்கரமா ஒருத்தர் ஒரு என்னது அவர் பேரு அர்ஜுன்னு ஏதோ தான் அவரு, அதாவது பிஜேபி கட்சியை சார்ந்தவர். அப்புறம் சூர்யா ஒருத்தவர் அவருக்காரு. இவங்களாம் பயங்கரமா வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஐநூறு கோடி வாங்கினாங்க, ஆயிரம் கோடி வாங்கினாங்க. அவரு திருமாவளவன் அவர்கள் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா பிஜேபி கூட போய் வச்சிருப்பாரு. பிஜேபி ஐநூறு கோடி கொடுக்க தயாரா இருக்குல்ல. இந்த இடத்துல நம்ம இதை கவனிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்படி அவர் காசு தான் முக்கியம் நினைச்சு இருந்தால், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் காசு தான் முக்கியம் நினைச்சு இருந்தா உண்மையுமே ஒரு பிஜேபி ஃபர்ஸ்ட் விலை கொடுத்து வாங்கியிருக்கோம்ல. ஒரு பொழுதும் நேருக்கு நேரா சொன்னார்ல, சனாதானத்தனை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு, பிஜேபி இருக்கிற கட்சியோட நான் கூட்டணி இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால பாஜகக்காரங்களாம் ஏதோ சந்தோஷமாயிட்டாங்க, ஐயோ விசிகாவுடைய பெயர் கெடப்போகுது, ஏன் அடிமட்ட அந்த கட்சி வளர்ந்தாதான் என்ன, பெரிய கட்சியை தான் ஆனா அது மீறி விமர்சனம் இருக்கலாம், அந்த கட்சி மீது விமர்சனம் இருக்கலாம் யா. ஆனா ஒருபோதும் அந்த கட்சியை வீழ்த்துன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எல்லா கட்சியுமே தான் விமர்சனம் பண்றோம். இன்னைக்கு விசிகாவை பண்றோம், நாளைக்கு பாமகவே விமர்சனம் பண்ணுவோம். அதுக்காக உடனே நீங்க விசிகா விசிகா அப்படியே சொல்லிட்டு அதை டார்கெட் பண்ற மாதிரி அந்த கட்சியை உடைக்கிற மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்கீங்க. அதனால ஒரு பொழுதும் அந்த கட்சி உடையாது. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாதோ என்பதுதான் இந்த அரசியல் விமர்சனத்துடைய முடிவு. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.